ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் நந்தியாவட்ட அரும்பும் வாடாமல்லியும் வச்சு ஒரு சின்ன கல்யாண பொண்ணுக்கு கொண்டைக்கு வைக்கிறதுக்கு ஒரு சின்ன மாலை மாதிரி ஒன்று கட்ட போகிறேன். அது எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நார் எடுத்துக்கோங்க. நாரில் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன நார் வச்சு இப்படி கட்டிக்கணும். பூ மாதிரி இப்படி கட்டிடணும். இதை ஃபஸ்ட்டு கட்டிட்டு இப்படி வச்சுக்கோங்க. நம்ம மாலை கட்டணும். இப்போது நான் வந்து ஒரு ஒரு அரும்பை எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சு இந்த அரும்பு மேலே இப்படி வச்சு இப்படி சுற்றி திருப்பி இந்த காம்பில் மேலே இப்படி கொண்டு வந்துடணும். திரும்ப இன்னொரு அரும்பு வைங்க. வச்சு இப்படி சுற்றி அரும்பு காம்பு மேலே வந்துடும். இப்படி இப்படி வைக்கிறீங்க இல்லைங்களா, அரும்பு மேலே இப்படி போயிட்டு பின்னாடி சுற்றி இப்படி வரும்போது இந்த காம்பு மேலே இப்படி கொண்டு இப்படி வந்துடணும். அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நம்ம இப்படி அரும்பு வச்சுன்னு வரும்போதே அதுவே பின்னின்னு வந்துடும், இப்படி சுற்றின்னு வந்துடும். பாருங்க, ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு நம்ம இப்படி சுற்றும் போதே அதுவே ஆட்டோமேட்டிக்காக சுற்றி வருது பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு நான் கட்டி காட்டுறேன். நல்லா டைட்டாக இப்படி கட்டிடணும். இதை டைட்டாக கட்டினா தான் இந்த பாருங்கள் ஒரு ரவுண்டு முடிஞ்சிருச்சு. ஒன்று ஒன்றா வச்சு சுற்றினே நம்ம இந்த ஒரே பக்கமே வைக்கலாம், அது ஆட்டோமேட்டிக்காக சுற்றி வரும். நம்ம இந்த ஒரு பக்கம் வச்சாலே ஆட்டோமேட்டிக்காக சுற்றி வரும்.
இதை பாருங்கள், அழகாக கட்டி முடிச்சுட்டேன் நான். இன்னும் வேணும்னா நீட்டாக கூட கட்டிக்கலாம். பாருங்கள், ரொம்ப அழகான நந்தியாவட்டமும் வாடாமல்லியும் வச்சு மாலை நாரில் எப்படி கட்டுறதுன்னு சொல்லியிருக்கேன் பாருங்கள். இது அழகாக அப்படியே கொண்டையில் வச்சோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டுமே வாடாது, ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.